கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த இரண்டாண்டு காலத்திற்கும் மேலாக மத்தியிலே பாஜக அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட நாளில் இருந்து இந்த நிமிடம் வரை நாட்டை கலவர பூமியாக்கி மனித இரத்தத்தால் இந்த தேசம் குளிப்பாட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் பலதரப்பட்ட கலவரங்களை உருவாக்கி சிறுபான்மை மக்களை அழித்தொழித்து தலித் சமூக மக்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அதிகார அரசியலை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற திட்டத்தோடு செயல்பட்டு வருகிற இந்த பாஜக அரசின் சதி திட்டங்களை முறியடிப்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏக இறைவனின் கிருபையினால் ஒரு காலம் இருந்தது, அடிக்க அடிக்க அந்த அடிகளை வாங்கி அழுது கொண்டிருக்கிற சமூகமாக தாழ்த்தப்பட்ட சமூகமும் சிறுபான்மையினராக இருக்கிற முஸ்லிம்களும் ஒரு நீண்ட நெடிய காலத்தை நாம் கழித்து விட்டோம். அந்த அடிகள், அதனால் ஏற்பட்ட வலிகள், உடலிலே ஏற்படுத்திய ரணங்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து வீரியம் எடுத்ததன் விளைவாக ஏக இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் இன்றைக்கு நம்மை அழிக்க நினைக்கிற அந்த சக்தியை இல்லாமலாக்குவதற்காக ஒரே ஒரு அறிவிப்பிலே இத்தனை ஆயிரம் மக்கள் திரண்டு நிற்கிறோம். ஒரு மாநாட்டிற்காக உழைப்பதை போல் உழைத்து திரட்ட வேண்டிய கூட்டம் ஒரு நாள் இரண்டு நாளிலே இத்தனை பெரிய கூட்டமா? ஒரு மாதங்கள் பல மாதங்கள் என ஊர் ஊராக போஸ்டர் அடித்து மக்களிடத்திலே விளம்பரம் செய்து பாஜக அரசுடைய கொட்டங்கள் குறித்த விஷயங்களை விளக்கி கொடுத்து மக்களை திரட்ட வேண்டிய தேவை எதுவும் இல்லாமல் பாஜகவினுடைய கொட்டத்தை முறியடிக்க வேண்டும், திருச்சிக்கு வருகை தாருங்கள் என்று அறிவிக்கப்பட்ட ஒரே ஒரு அறிவிப்பு பல்லாயிரக்கணக்கான தோழர்களை குழும செய்திருக்கிறது. இந்த ஒன்றே போதும் நம்மை அழிக்க நினைக்கிற சக்திகளுக்கு நாம் சொல்ல போகிற பதில் என்ன என்பதை இங்கே கூடியிருக்கிற கூட்டமே சொல்லி முடித்து விட்டது. தனியாக கண்டன உரை என்று உரை நிகழ்த்தி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அடே அயோக்கியர்களா, மானங்கெட்டவர்களா, முஸ்லிம்களையும் தலித்துகளையும் அழித்து விடுவதற்காக ஆட்சி கட்டிலே அரியணை ஏறி அமர்ந்திருக்கிற சங்க பரிவார கூட்டங்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றோடு உங்களின் கொட்டத்திற்கு முடிவு கட்டப்படுகிறது.
என்ன சொல்கிறீர்கள்? மாட்டை வைத்து அரசியலா? பசுமாட்டின் மீது உங்களுக்கு பக்தியா? பக்தி இருந்து விட்டு போகட்டும், அதனால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. யாரெல்லாமோ எதையெல்லாமோ வணங்குகிறார்கள். நீ மாட்டை வணங்கினால் எங்களுக்கு என்ன? வேறு எந்த எதை வணங்கினால் எங்களுக்கு என்ன? எங்களுக்கு அதனால் எந்த கேடும் இல்லை. ஆனால் நீ மாட்டை வைத்து பக்தி என்ற பெயரால் உலகத்திலே வேடமிட்டுக் கொண்டிருக்கிறாய், மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய். ஆரிய பார்ப்பன சதிகளை இந்த தேசத்திலே கட்டவிழ்த்து விடுவதற்காக, முஸ்லிம்களை இந்த தேசத்திலே இருந்து கருவறுப்பதற்காக, தலித் சமூக மக்களை காலிலே போட்டு மிதிப்பதற்காக பசுவின் மீது பக்தி என்ற பெயரால் கோமாதா என்ற கோஷத்தை நீங்கள் தூக்கி பிடிக்கிறீர்கள். அதை தோலுரித்து காட்டுவதற்குத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். மாட்டின் மீது பக்தியாம். செத்து போன மாட்டு தோலை தலித் சகோதரர்கள் சில பேர் உரிக்கிறார்கள். செத்து போன மாட்டு தோல் தானே, அதை உரிச்சு பயன்படுத்தலாமே, பாடம் பண்ணினால் பல விஷயங்களுக்கு அது பயன்படுமே என்று சொல்லி அவர்கள் உரித்ததிலே என்ன தவறு இருக்கிறது? நாங்கள் பசுவை பாதுகாக்கிறோம் என்று தங்களுக்கு பெயர் வைத்துக் கொண்டிருக்கிற பசு பாதுகாப்பு இயக்கத்தினர், மாட்டு பாதுகாப்பு இயக்கத்தினர் அந்த ஐந்து வாலிபர்களை பிடித்து ஒரு காரிலே பின்புறத்திலே வைத்து கட்டி வைத்து இரும்பு கம்பிகளாலும் உருட்டு கட்டைகளாலும் தாக்கிய காட்சிகளை கண்டவர்களின் கண்களில் கண்ணீர் வராமல் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தனம். மாட்டின் இறைச்சியை, மாட்டின் தோலை உரித்தான் என்பதற்காக அவர்களை கட்டி வைத்து அடித்தீர்களே. நான் கேட்கிற கேள்விகளுக்கு உங்களிடத்திலே பதில் இருக்கிறதா? நிஜமாகவே உனக்கு மாட்டின் மீது பக்தி இருந்தால், நீ மாட்டை தெய்வமாக வணங்குவது உண்மை என்றால், அதை வைத்து அரசியல் செய்யவில்லை, அதை வைத்து கலவரம் செய்ய விரும்பவில்லை, அதை வைத்து காசு சம்பாதிக்க விரும்பவில்லை, உண்மையிலே உனக்கு பக்தி தான் இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தால், யாரெல்லாம் மாட்டின் பெயரால் பக்தியை பேசிக் கொண்டிருக்கிறானோ அத்தனை கேடுகட்ட அயோக்கியர்களை பார்த்து நான் கேட்கிறேன் சில கேள்விகளை, பதில் சொல்ல தயாரா? என்ன மாட்டின் மீது பக்தி? தோலை உரித்தவனை அவனுடைய தோலை உரித்தீர்களே. உன்னுடைய தலைவர்கள், நீ மதிக்கிற இந்த நாட்டினுடைய பிரதமர் சீன தேசத்திலே போய் மாட்டிறைச்சிக்காக ஒப்பந்தம் போட்டுவிட்டு வந்தாரே, அவரை நீ கண்டித்தாயா? மாட்டு தோலை உரிச்சதில் உனக்கு பக்தி வந்துடுச்சே, கோபம் வந்துச்சே. நாம் தெய்வமாக வணங்குகிற நம்முடைய கோமாதாவை இவன் குத்தி குதறிவிட்டான் என்று கோபப்பட்டீர்களே. வெளிநாட்டிற்கு சென்றிருக்கிற மோடி, எங்கள் நாட்டிலிருந்து உங்கள் நாட்டிற்கு நாங்கள் மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்வோம் என்று ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டு வந்தாரே, கண்டித்தீர்களா? தெருவிலே இறங்கினீர்களா? இந்த தலித்து மக்களின் தோலை உரித்ததை போல மோடியின் தோலை உரித்தீர்களா?
மோடியின் தோலை உரி என்பது எங்களுடைய வாதம் அல்ல. உண்மையிலே உனக்கு பக்தி இருக்கும் என்று சொன்னால் அங்கு ஒரு ஏற்பாடு, இங்கு ஒரு நடிப்பா? உலகத்திலேயே அதிகமாக மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய தேசம் எது தெரியுமா? ஏறத்தாழ ஒட்டுமொத்த உலகத்தினுடைய தேவையிலே இருபத்தி மூணு சதவிகித மாட்டிறைச்சியை இந்திய தேசத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இருபத்தி மூணு சதவிகிதம் ஒட்டுமொத்த உலகத்தில். கிட்டத்தட்ட கால் பகுதி தேவையை இந்தியாவால் பூர்த்தி செய்கிறது ஏற்றுமதி என்ற பெயரால். அவைகள் எல்லாம் எப்படி அனுப்பப்படுகிறது? உன் கோமாதாவை ஏசி ரூம் போட்டு, பூமாலை போட்டு, பொட்டு வச்சு விமானத்தில் ஏறி அனுப்புகிறார்களா? அனைத்தையும் துண்டு துண்டாக வெட்டி பேக்கெட் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாரே, அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களை நீ கண்டித்தாயா? நீ கண்டிக்க மாட்ட. ஏன் கண்டிக்க மாட்ட? அதை செய்யறதெல்லாம் நீ தானடா, உன்னுடைய சொந்தங்கள் தானே. இந்த சங்க பரிவார சதிகார கூட்டம் தான் இந்தியாவிலே அதிகப்படியான மாட்டிறைச்சி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது. அல் கபீர் என்ற பெயரில், அரேபியன் எக்ஸ்போர்ட் என்ற பெயரில், அரபியிலே பெயர் வைத்துக் கொண்டு அரபு தேசத்து முஸ்லிம்களை ஏமாற்றுகிற வகையிலே இவர்களின் கம்பெனிகளுக்கு பெயர் வைத்துக் கொண்டிருக்கிற இந்த மார்வாடிகள், ஜெயினர்கள் வெளிநாடுகளுக்கு லட்ச லட்சமாக டன் டன்னாக ஏற்றுமதி செய்கிறார்களே, கண்டித்தீர்களா? எவனும் வாய் திறக்கவில்லை. சரி, அது போகட்டும். இந்த மாட்டை கொன்று எத்தனை பேர் இந்த தேசத்திலே தொழில் நடத்துகிறான், யாரையாவது கண்டித்தீர்களா? ஒருத்தர் சொல்லு, நீ மாட்டு தோலை வைத்து இன்றைக்கு இந்த தேசத்திலே தான் உடுத்துகிற உடையில், அணிகின்ற அணிகலன்களில் அனைத்திலேயும் பியூர் லெதரை பயன்படுத்துகிற சமூகம் எது தெரியுமா? இந்த பார்ப்பன பனியா சமுதாயம் தான். கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த நாட்டிற்குள்ளே குடியேறிய இந்த ஆரிய கூட்டம் தான். அவன் அணிகிற காலணியிலே லெதர் காலணி, இடுப்பிலே கட்டுகிற பெல்ட்டிலே லெதர் பெல்ட், தோளில் போடுகிற தோல் பையிலே பேக்கிலே லெதர் பேக்கு, எதை எடுத்தாலும் லெதர், பியூர் லெதர் போடுவார். அது என்ன லெதரு? வேப்ப மரத்து லெதர், புளிய மரத்து லெதரா? அடே நீ கும்பிடுற கோமாதான் சொல்றிய, உன் மாட்டு தோல் தானடா. அயோக்கியர்களே, இந்த ஷூ கம்பெனிகளுக்கு எதிராக, பெல்ட் கம்பெனிகளுக்கு எதிராக, பேக் கம்பெனிகளுக்கு எதிராக, லெதர் பிசினஸுக்கு எதிராக குரல் கொடுத்தீர்களா? கொடுக்க மாட்டீர்கள், கண்டிக்க மாட்டீர்கள்.
வக்கனையாக வீட்டிலே வந்து ஸ்வீட் சாப்பிடுகிறீர்களே, டீய போட்டா அதுல ஸ்வீட்டு, காஃபி போட்டா காஃபில ஸ்வீட்டு, பாயாசம் செஞ்சா பாயாசத்துல ஸ்வீட்டு. அதிலே நீங்கள் கலக்கிற சர்க்கரை இருக்கிறது. சர்க்கரை ஆலை தொழில் அதிபர்களை என்றைக்காவது கேள்வி கேட்டீர்களா? என்ன செய்கிறார்கள்? நீ எந்த மாட்டின் பெயரால் அரசியல் நடத்துகிறாயோ அந்த மாட்டு எலும்பை நொறுக்கி சர்க்கரையை சுத்தப்படுத்தி ஆலையிலிருந்து வெளியேற்றுகிறாரே, கரும்பு ஆலைக்கு எதிராக நீங்கள் போராட்டம் நடத்தினீர்களா? நடத்த மாட்டேன். ஊரிலே கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவர்களுக்காக, எலும்பிலே குறைபாடு இருக்கிறது, கால்சியம் சத்து குறை இருக்கிறது என்று சொல்லி மருத்துவர்களிடத்திலே போனால் கால்சியம் மாத்திரைகளை கொடுக்கிறார்கள் மருத்துவர்கள். மெடிக்கல் கடையிலே அந்த கால்சியம் மாத்திரைகளை எப்படி தயாரிக்கிறார்கள்? மாட்டின் எலும்பை எடுத்து அதை தூளாக்கி அதிலிருந்த சத்துக்களை பிரித்தெடுத்து கால்சியம் மாத்திரைகளை தயாரிக்கிறார்களே, அந்த மெடிக்கல் ஷாப்பு கடைக்காரர்களுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினீர்களா? எழுப்பவில்லை. யாருக்கு எதிராக எழுப்பினீர்கள்? செத்து போன ஒரு மாட்டு தோலை உரிக்கிறானாம், அதை பயன்படுத்த நினைத்தானாம், அவன் கோமாதாவை இழிவுபடுத்தி விட்டானாம். அவ்வளவு ஏன், நீ எந்த வேதங்களை தூக்கி பிடித்து இந்த தேசத்தை அரசியல் செய்கிறாயோ உன்னுடைய வேதம் என்ன சொல்கிறது? இந்து மதத்துடைய வேத புராணம் என்ன சொல்கிறது? உங்கள் தேவைகள் நிறைவேற யாகம் நடத்து. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வாஜபேய யாகம், அஸ்வமேத யாகம் எல்லாம் எப்படி செய்யப்பட வேண்டும்? வாஜபேய யாகம் என்றால் இருபத்தி மூன்று பசுமாடுகளை அந்த நெருப்பிலே போட்டு பொசுக்க வேண்டும். அஸ்வமேத யாகம் என்றால் தொண்ணூத்தி ஒன்பது பசுமாடுகளை நெருப்பிலே போட்டு பொசுக்க வேண்டும். மாட்டை நெருப்பிலே போட்டு பொசுக்கு என்று சொல்லுகிற உன்னுடைய வேதத்தை நீ நெருப்பிலே போட்டு பொசுக்கிறாயா? செத்து போன மாட்டு தோலை உரிச்சவனை கட்டி வச்சு அடிச்சியே, இதை ஊரெல்லாம் பேசுகிற காஞ்சி சங்கராச்சாரியாவை கேள்வி கேட்டியா? எழுதுகிறார் ஆனந்த விகடன் பத்திரிகையிலே செத்து போன காஞ்சி பெரியவர் காஞ்சி சங்கராச்சாரியார் எழுதுகிறார், லோகத்தினுடைய நன்மைக்காக, லோகத்தின் சேமத்துக்காக, உலகத்தினுடைய நன்மைக்காக பசுமாடுகளை பலி கொடுப்பது அது இம்சை ஆகாது. உனக்கு ஒண்ணுனா பசுவதை கிடையாது. பசிக்கிறதுக்காக வேண்டி தின்னா அதுக்கு பேர் பசுவதையா? எதுவடா பசுவதை? பசுவதை என்ற பெயரால் நீங்கள் செய்கிற காரியம் எது? வெறும் அரசியல், வெறும் கலவரம். இந்த தேசத்தை ரத்தத்தால் நனைக்க வேண்டும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், நாட்டை குட்ட புழுதியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக பசுவை தூக்கி பிடிக்கிறீர்களே அல்லாமல் பசுவின் மீது உங்களுக்கு பக்தி இல்லை.
அவ்வளவு ஏன் நீ கோமாதா கோமாதா, என்னுடைய தாய் என்னுடைய தாய் என்று நீங்கள் கர்ஜிக்கிற உங்களின் தாயுடைய கற்பை அறுபது ஆண்டு காலமாக இந்த தேசத்தே இருக்கிற மாநில அரசுகளும் மத்திய அரசும் மாறி மாறி கற்பழித்துக் கொண்டிருக்கிறது. அதையாவது கேட்டீர்களா? அது என்ன கற்பழிப்பு? இவனுடைய தாய் தானே, இந்த பாசிச கூட்டத்துடைய அம்மா தானே கோமாதா. அறுபது ஆண்டுகளாக நம்முடைய நாட்டிலே இந்திய காளைகளுடைய விந்தணுக்களால் உருவாக்கப்படுவதை விட பிரேசில் நாட்டு விந்தணுக்களால், ஜெர்மன் நாட்டு விந்தணுக்களால், டென்மார்க்கிலே வாழ்கிற காளைகளின் விந்தணுக்களால் இந்த தேசத்திலே இருக்கிற பசுமாடுகளை சிறைபிடிக்க செய்தால் அதற்கு பிறக்கிற கண்ணுக்குட்டிகளின் வழியாக லிட்டர் லிட்டராக பால் கறக்க முடியும் என்று சொல்லி வெளிநாட்டு விந்தை எடுத்து உன் கோமாதா கற்புக்குள்ள அறுபது வருஷமா செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கோபப்பட்டியா? மத்திய அரசு செலுத்துகிறது, மாநில அரசு செலுத்துகிறது. அடே மானங்கெட்டவர்களா, என்றைக்காவது இந்த கேடுகட்ட காரியத்தை கேள்வி எழுப்பி இருப்பீர்களா? செத்து போன மாட்டுத் தோலை உரித்தவனை பற்றி கேள்வி கேட்கிறீர்கள், அடிக்கிறீர்கள், அவருடைய வாயிலே சிறுநீரை செலுத்துகிறீர்கள், வாயுக்குள்ளே மலத்தை நுழைக்கிறீர்கள். தாழ்த்தப்பட்டவர் என்ற காரணத்தினால் தானே தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் என்று இனி அடக்கி அடக்கி வைத்ததன் விளைவாகத்தான் எங்களுடைய அப்பன்மார்கள் எங்களுடைய பாட்டன்மார்கள் அந்த கொடுமையிலிருந்து கேவலத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக Islam என்ற மார்க்கத்தை ஆரம்பித்தவர்கள். குறித்து வைத்துக்கொள், அடக்கு தலித்து சமூக மக்களை நீ அடக்க அடக்க இன்ஷா அல்லாஹ் ஒட்டுமொத்த தலித்துகளும் ஏகத்துவத்திலே சங்கமிப்பார்கள். வரலாறு மாறிவிட்டது. இதோ இந்த கூட்டத்தில் பெருவாரியாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் நமக்காக குரல் கொடுக்கிற முஸ்லிம் சொந்தங்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்திலே தலித்து சமூகம் கூட்டம் கூட்டமாக குழுமி நிற்கிறது. ஆர்ப்பாட்டம் துவங்குவதற்கு முன்பே ஒருவர் வந்தார். போதும் இந்த அநியாயம், போதும் அடிமைத்தனம், போதும் சாக்கடை அள்ளிய வாழ்க்கை, போதும் சூத்திரன் என்ற பட்டம் போதும், இனிமேல் நான் இறைவனுக்கு அடிமையாக மாறப்போகிறேன். என்னை உங்கள் ஆர்ப்பாட்ட களத்திலே முஸ்லிமாக அறிவிப்பு செய்யுங்கள் என்று கோரிக்கை வைத்தார். நேற்றைக்கு முன்தினம் நாகை மாவட்டத்திலே ஒரு கிராமத்திற்கு சென்று வந்தேன். பழங்கல்லி மேடு என்ற ஒரு கிராமம். எத்தனை மக்கள், அனைவரும் தலித்து சமூகம், குமுறி போயிருந்தார்கள். கோபத்திலே கொந்தளித்தார்கள். வார்த்தைகள் வரவில்லை. சந்திப்பிலே சில பேர் அழுகிறார்கள், நாங்கள் என்ன பாவம் செய்தோம்?
நாங்கள் தலித்தாக பிறந்தது நாங்கள் செய்த பாவமா? அதனால் எங்களை கோவிலுக்குள்ளே வர மறுக்கிறார்கள். சாமி கும்பிட அனுமதி இல்லை என்கிறார்கள். நாயை விட பன்றியை விட கேவலமாக நடத்துகிறார்கள். ஒரு ஆடும் மாடும் நாயும் பன்றியும் கடந்து செல்லுகிற இடத்திலே கூட நீங்கள் செருப்பணிந்து செல்லக்கூடாது என்று எங்களை அவமதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவமானத்தோடு நாங்கள் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எங்களையும் உங்களுக்கு நிகராக மரியாதையோடு வாழச் செய்கிற விதத்தில் Islam த்திற்குள்ளே அரவணைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார்கள். ஆரம்பமாகிவிட்டது. இந்த தேசத்திலே ஏகத்துவ புரட்சி, Islam த்தினுடைய புரட்சி இதோ ஆரம்பமாகிவிட்டது. ஒரு வகையிலே பாஜக பொறுப்பேற்ற பொழுது நடுநிலைவாதிகள், அறிவுஜீவிகள், மனித உரிமை போராளிகள் அத்தனை பேரும் கவலைப்பட்டார்கள். ஆட்சி இல்லாமலே அக்கிரமம் செய்தவர்கள் ஒரு மாநில அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கொன்று குவித்தவர். அப்படிப்பட்ட ஒருவரின் கையில் இந்த தேசம் போனால் என்னவாகும் தெரியவில்லையே, நாட்டு மக்களுடைய நிலை என்ன தெரியவில்லையே என்று பல பேர் கவலைப்பட்டார்கள், கண்ணீர் விட்டார்கள், கதறி அழுதார்கள். அவர்களுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் விடிவு காலம் பிறந்து விட்டது. யாரெல்லாம் அவரை நல்லது செய்வார் என்று நம்பினார்களோ அவர்கள் எல்லாம் இனிமேல் இப்படிப்பட்டவர் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டார்கள். அவருக்காக வாக்களித்த ஒரு வாக்காளர் முகநூலிலே பதிவு செய்கிறான், என்னடா ஒரு பிரதமர், என்ன ஒரு ஆட்சி தலைவர், இப்படி ஒரு ஆட்சி தலைவரை இதுவரைக்கும் இந்த தேசம் சந்தித்ததே இல்லையே என்று சொல்லிவிட்டு கீழே ஒரு கவிதை வரிகளை எழுதுகிறான். என்ன கவிதை வரி? வாடி போகாத பூக்கள் இல்லை, மோடி போகாத தேசம் இல்லை. இது மட்டும்தான் வந்ததிலிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஊர் ஊரா சுத்தி பார்க்கவா உன்னை பிரதமர் ஆக்கணும், ஏரோபிளேன்ல ஏறி இறங்குறதுக்காக உன்னை தலைவர் ஆக்கணும், நாட்டுக்கு வருவாய், நல்லது செய்வாய், நாட்டை முன்னேற்றுவாய் என்று எதிர்பார்த்த எங்களுடைய வாயில் நீ மண்ணை அள்ளித்தான் வைத்திருக்கிறார் என்று எழுதுகிறான் அவருக்கு வாக்களித்த அவருடைய ரசிகன். வேற என்ன வேண்டும்? கண்டிப்பதற்கு செய்தி இல்லை. இங்கே கூடியிருக்கிற கூட்டம் மோடியினுடைய பாஜக அரசுடைய அஸ்தமனத்தை எதிர்பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இனிமேல் இந்த பூமியிலே, இந்த தேசத்திலே, இந்த ஊரிலே, நாங்கள் வசிக்கிற பகுதியிலே எங்கள் மீதானாலும் சரி, எங்களுக்கு இணையாக தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கிற எங்கள் தலித்து சொந்தங்களாக இருந்தாலும் சரி, மாட்டின் பெயரால், சாதியின் பெயரால் அவர்களில் ஒருவன் மீது நீ கை வைத்து பார்.
பொறுத்தது போதும் என்று நாங்கள் பொங்கி எழுந்து விட்டோம். இதுவரை நாங்கள் அமைதி காத்தோம். ஏன் அமைதி? எங்களை போன்ற ஒரு அமைதி, எங்களை போன்ற ஒரு சகிப்புத்தன்மை இந்த தேசத்திலே எவனும் சொந்தம் கொண்டாட முடியாத சகிப்புத்தன்மை. உங்கள் கையில் ஆயுதம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, மிரட்டி பார்க்கிறீர்களா? மிரட்டுங்கள். இன்னும் ஒரு சில நாட்களில் ஹஜ் பெருநாள் வர இருக்கிறது, சேர்த்து மிரட்டுங்கள். ஆடுகளை மாடுகளை எங்கள் மக்கள் வழிபாட்டிற்காக எடுத்து வருகிற பொழுது உங்களின் கொட்டம் அதிகரிக்கும், அதற்கும் சேர்த்து மிரட்டுங்கள். நீ எந்த வழியில் வருகிறாயோ அதே வழியிலே உன்னை எதிர்கொள்ள நாங்கள் தயார். எங்களை பாதுகாக்க வேண்டிய அரசு, காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறினால் செய்யக்கூடிய வேலையை நாங்களே செய்து கொள்வோம். யாரிடத்திலும் இனிமேல் கெஞ்சிக் கொண்டிருக்கிற நிலை இல்லை. சட்டத்தை நீங்கள் மீறினால் உங்களுக்கு மட்டும் என்கவுண்டர் இல்லை. என்கவுண்டரை இந்த தேசத்துடைய சட்டம் அடிமட்ட குடிமகனுக்கு கூட கொடுத்திருக்கிறது. நாங்கள் அதை ஆதரிக்க மாட்டோம். நீங்கள் செய்வது போலி என்கவுண்டர். நாங்கள் அப்படி போலித்தனமாக என்கவுண்டர் செய்ய மாட்டோம். அது குறித்து ஊக்குவிக்க மாட்டோம். அந்த வன்முறை பாதையை தேர்வு செய்கிறவர்கள் நாங்கள் இல்லை. ஆனாலும் அடக்குமுறை அதிகரித்தால், பொறுத்துக் கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டால் அத்தனை பேரும் பொறுமை காப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? அது நீதிமன்றமாகவே இருந்தாலும் சரி. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையினுடைய உயர் நீதிமன்றம் சொன்னது என்ன சொன்னது? ஒட்டகத்தை அறுப்பதற்கு தடை என்று உத்தரவை சொன்னது. நம்முடைய ஜமாத்துடைய நிறுவனர் ஜும்மாவுடைய மேடையிலே அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மறுநாள் ஜும்மா மேடையிலே மக்களுக்கு அறிவித்தார். உயர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிற இந்த அறிவிப்பு சட்டவிரோதமானது, அரசியல் சட்டம் வழங்கி இருக்கிற சட்ட அடிப்படை உரிமைக்கு எதிரானது, சட்டத்திற்கு விரோதமாக நீதிபதிகள் தீர்ப்பளிக்க ஆரம்பித்து விட்டால் இதோ நாங்கள் அறிவிக்கிறோம், இந்த ஆண்டுடைய ஹஜ் பெருநாள் கொண்டாட்டம் ஹைகோர்ட் வாசல் என்று அறிவித்தார். ஒட்டகத்தை தூக்கி கொண்டு போய் ஹைகோர்ட் ஜட்ஜி வீட்டு வாசல்ல போட்டு அறுப்போம். ஒரே ஒரு அறிவிப்பு அரசாங்கத்தை கதிகலங்க செய்தது, நீதிமன்றத்தை கதிகலங்க செய்தது. அடுத்த நாளே மீண்டும் நீதிமன்றம் கூடி தன்னுடைய தீர்ப்பை வாபஸ் பெற வைத்தது. அப்படி மக்கள் சக்தியால், போராட்ட வழிமுறையால் எங்களின் உரிமையை பெற்றெடுக்கிற அறிவு நாணம் எங்களுக்கு வந்துவிட்டது.
மக்கள் உரிமை கிளர்ந்து விட்டால், மக்கள் புரட்சி எழுந்து விட்டால் நாட்டிலே ராணுவம் என்ன, எவன் வந்தாலும் தடுக்க முடியாது. துருக்கியிலே நடந்தது என்ன? ராணுவம் வந்தது, மக்கள் ரோட்டிற்கு இறங்கினார்கள். வெற்றி அடைந்தது யார்? கையிலே துப்பாக்கியும் குண்டுகளும் பீரங்கிகளும் வைத்திருக்கிற ராணுவம் ஜெயித்ததா? கையிலே கற்களும் கம்புகளும் வைத்திருக்கிற பொதுமக்கள் ஜெயித்தார்களா? அதுதான் இது இங்கே உள்ள பதிலும். உலகத்தினுடைய எந்த நாடுகளுக்கும் பொருந்துகிற பதில் அது. அடக்குமுறை செய்யாதீர்கள், அக்கிரமம் செய்யாதீர்கள். மக்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கிற அதிகாரத்தால் சமூகத்திற்கு நன்மை செய்யுங்கள், ஏழை மக்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். அதை விட்டுவிட்டு அராஜக ஆட்டம் போட நினைத்தால் பல நாட்களுக்கு உங்களுடைய ஆட்சி கட்டில் நீடித்திருக்காது என்பதை சொல்லிக் கொள்கிறோம். எத்தனை விதங்களில் வருகிறார்கள். பேசினாராம் ஒருவர், Zakir Naik. என்ன பேசினார்? அவர் பேச்சை கேட்டு ஒருத்தன் தீவிரவாதத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவர் பேசினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னானா, அதனால இவர் தீவிரவாதியா? ஒருத்தனுடைய பேச்சு இவனுக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் அதற்காக இவனை தீவிரவாதி பட்டம் நீங்கள் குத்துவதாக இருந்தால் இந்த நாட்டிலே நான் போடுகிற பட்டியலை நீங்கள் ஏற்க தயாரா? அத்வானியின் பேச்சை கேட்டு, உமாபாரதியின் பேச்சை கேட்டு, முரளி மனோகர் ஜோஷியின் பேச்சை கேட்டு எத்தனை ஆயிரம் வாலிபர்கள் வன்முறையிலே இறங்கினார்கள். ரத யாத்திரை என்ற பெயரால் ரத்த யாத்திரை நடத்தினார்கள். வழக்கு போட்டீர்களா? கைது செய்தீர்களா? வேறொன்றும் இல்லை, அவர் Islam த்தை பேசுகிறார் என்ற கோபம் உங்களுக்கு. கைது செய்தால், சிறையில் அடைத்தால், அடைக்கிற முயற்சி எடுத்தால் அனைத்தையும் அழித்து விடலாம் என்று கனவு காண்கிறீர்கள். அப்படித்தான் காஷ்மீரிலே ராணுவத்தை இறக்கிவிட்டு காஷ்மீரத்து மக்களை அடக்கி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாகியும் உங்களால் ஊரடங்கு உத்தரவை வாபஸ் பெற முடிந்திருக்கிறதா? பயம். நாலு பேர் கூடினா பயம். நாலு பேர் கூடுறதுக்கு இப்படி டவுசர் கரண்ட் பயப்படுறியே. கொல்லப்பட்ட புர்ஹான் வானியுடைய இறுதி சடங்கிலே மூணு லட்சம் முஸ்லிம்கள் பங்கெடுத்தார்களா? அங்கே ஏன் கொந்தளிப்பு? உனக்கும் அவர்களுக்கும் வாய்க்கால் தகராறா? வரப்பு தகராறா? அவர்களிடத்தில் கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் மறுத்தீர்கள், அதான் பிரச்சனை. காஷ்மீர் என்பது அது ஒரு தனி தேசம், நாடு சுதந்திரம் அடைகிற பொழுது அந்த மக்களிடத்திலே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள் நயமாக, கொஞ்ச நாளைக்கு நம்ம சேர்ந்திருப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு வாக்கெடுப்பு நடத்துவோம், நீங்கள் தனியாக இருக்க விரும்பினால் தனியாக இருங்கள், சேர்ந்து இருக்க விரும்பினால் சேர்ந்து இருங்கள், உங்கள் கருத்தை ஏற்று நாங்கள் முடிவெடுப்போம் என்று சொல்லி பாரத பிரதமர் நேரு அறிவித்தார், வல்லபாய் பட்டேல் அறிவித்தார், ஐநா சபையிலே எழுதி கொடுத்தார், வானொலியிலே மக்களுக்கு உரை நிகழ்த்தி அதை கற்றுக் கொடுத்தார், காஷ்மீரத்து மன்னர்களிடத்திலே ஒப்பந்தம் போட்டார். அனைத்தையும் காலில் போட்டு நசுக்கிவிட்டு அந்த மக்களை அடிமைகளாக வைக்க நினைக்கிறீர்களே, கொத்து கொத்தாக கொல்லுகிறீர்களே. ராணுவ படை சிறப்பு ஆயுத சட்டம் என்ற பெயரால் வீல் வீட்டுக்குள்ளே புகுந்து நினைத்தவர்களை கைது செய்கிறீர்கள், நினைத்தவர்களை கற்பழிக்கிறீர்கள், நினைத்த பொருளை சூறையாடுகிறீர்கள். அந்த கோபத்தால் ரோட்டுக்கு வந்த மக்களை அடக்கி வைப்பதற்காக ஆயுதத்தை அனுப்பியிருக்கிறீர்கள். அரசிற்கு எச்சரித்துக் கொள்கிறோம், போதும், உங்களுடைய ஆட்டம் போதும், அதிகாரம் போதும், இத்தோடு நிறுத்துங்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் எந்த வழியில் வருகிறீர்களோ அதே வழியில் நாங்களும் வருவோம் என்று எச்சரித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.